ஹே, எல்லாரும் பார்த்து பேசுங்க, அந்த பிங்கி வருது. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு நம்ம கலாய்க்கிற கலாயில இனிமேல் நம்ம இருக்கிற சைடே அது வரக்கூடாது. ஹலோ, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஆ, வடை சுட்டுட்டு இருக்கிறோம். ஹே சின்ன பொண்ணு, ரொம்ப நாட்டி கேர்ள். வாமா பிங்கி, உட்காரு. Okay bro. என்ன பிங்கி அதிசயமா எங்க கூட வந்து சேர்ந்துருக்க? உங்க கூட்டாளிகளெல்லாம் ஆளக்கானோம். ஆ ஆமாம், நான் பொதுவாக வயசானவங்க கூட எல்லாம் பேசுறது இல்லை. பட் இன்னைக்கு நான் வர்ற வழியில் நீங்களாம் ஜாலியாக சிரித்து பேசிட்டு இருந்தீங்களா? எனக்கும் வீட்டுக்கு போனால் கொஞ்சம் போர் அடிக்கும், அதான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஓஹோ, வயசானவங்க கூடலாம் பேச மாட்டியா? சரி சரி. இவளுக்கே நாற்பது இருக்கும், என்னமோ நேற்று பிறந்தவளாட்ட ரொம்ப பண்ணுறா பாரு. இவளுக்கு கல்யாணம் ஆகலின்னா சின்ன பொண்ணு ஆயிடுவாளா? சரி சரி பிங்கி, உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்கணும். நீ தான் இந்த ஊர்லேயே அறிவாளி. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் இதை போட்டுட்டு யாருமே ஆன்சர் சொல்லாமல் போயிட்டாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் மண்டைய மண்டையிலேயே ஓடிட்டு இருக்கதாக்கு. உன்னை கேட்டால் தான் இது கரெக்டாக இருக்கும். கேட்கவா? கேளு சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. ஓஹோ அப்படியா? ஒரு பொண்ணு இருந்துச்சா, அந்த பொண்ணு வந்துட்டு ஒரே டைமில் மெக்கானிக்கு டாக்டர் ரெண்டு பேர்த்தையுமே லவ் பண்ணியிருக்கு. அந்த மெக்கானிக்கு வந்துட்டு டூர் போகிற மாதிரி இருந்துச்சான் ஒரு அஞ்சு நாள். அந்த அஞ்சு நாளில் இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு வந்துட்டு அஞ்சு ஆப்பிள் வாங்கி கொடுத்துட்டு ஒவ்வொரு நாள் ஒன்று வச்சுக்கோ சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஏன் ஆப்பிள் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஆப்பிளா எதுக்கு வாங்கிட்டு கொடுத்துட்டு போயிருப்பாரு ஆப்பிளை? சாரி சின்ன பொண்ணு, I have no idea. இந்த ஊர்லேயே நீ தான் அறிவாளின்னு சொல்கிறாங்க, உனக்கே தெரிலனா அப்புறம் யாருக்கு தெரியும்? அக்கா இது கொஞ்சம் கொஷின் ட்ரிக்கியாக இருக்குது, அதனால தான் எனக்கு தெரியல. என் சின்ன பொண்ணு ரொம்ப பண்ணுது. இது இருக்கிறதுக்கு நம்ம வயசானவங்களாம் வசந்தி அக்கா அக்காபாம்மா ராணி அக்காபா ப்ரோங்குது. என்ன திமிரு பார்த்தியா? கொஞ்சம் தள்ளிக்குவேன், ஒரு எட்டி ஒரு உத உதச்சன்னா அது எப்படி விழுகுதுன்னு மட்டும் பாரு. அம்மா, ஐயோ என்னமாச்சு, அடிபட்டுருச்சா? ஒன்றும் ஆகலை ஆன்ட்டி, இந்த சின்ன பொண்ணு தான் உதச்சிட்டான். ஐயோ பிங்கி, நான் உன்னை வேணுன்னே தள்ளி விடுவேனா பிங்கி? நான் தெரியாமல் இப்படின்னு கால் எடுத்த உடனே நீ கீழே போய் விழுந்துற. சாரி பிங்கி, சாரி சாரி. வா எந்திரிச்சு வந்து உட்காரு வா. என்ன சின்ன பொண்ணு, பார்த்து கால் எடுக்க கூடாதா? இப்போ பாரு அவளுக்கு அடிபட்டுருச்சு. ஆ நான் என்ன வேணும்னாக்கா பண்ணேன். சரி விடு, வாமா பிங்கி, வந்து எந்திரிச்சு உட்காரு வா. Okay bro. ஏன் சின்ன பொண்ணு நீ அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே சொல்லலை? அதான் சொன்னேனே இன்ஸ்டாகிராம் கமெண்ட்ஸ்லேயுமே ஆன்சர் சொல்லினேன். ஆனால் எனக்கு ஆன்சர் தெரியும். எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் சொல்ல சொல்லிடலாம்.
மக்களை, நான் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு போயிருங்க கமெண்ட் பாக்ஸில். நான் நாளைக்கு காலையில் கமெண்ட் பண்ணிவிட்டு அதை பின் பண்ணி வைக்கிறேன் ஆன்சரை. Thank you மக்களே, மறக்காமல் ஆன்சர் பண்ணிடுங்க. சரி உமா, நேற்று என்ன உங்கள் வீட்டில் ஒரே சவுண்டாக இருந்துச்சு, என்னாச்சு? எங்கள் வீட்லையா? ஆமாம் உமா, உங்கள் வீட்டில் தான். நான் எங்கள் வீட்டுக்கு கேட்டுகிட்டே இருந்துச்சு. நான் கூட உனக்கும் மாமியாருக்கும் சண்டை போல அப்படின்னு நினச்சிட்டேன். உன் சவுண்டு தான் அதிகமாக கேட்டுச்சு. ஓஹோ, அப்பெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். நான் எனக்கு எங்கள் மாமியார் எனக்கு அம்மா மாதிரி, என் மாமியாருக்கு நான் புள்ள மாதிரி. ஓஹோ அப்படியா, சரி. ஏன் பிங்கி எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிற? நான் சின்ன பிள்ளைக்கா, எனக்கு என்ன அதுக்குள்ள கல்யாணத்துக்கு அவசரம்? இன்னொரு பத்து வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆமாக்கா, பிங்கிக்கு என்ன வயசாச்சுன்னு கல்யாணம் பண்ணணும்? ஏன் பிங்கி, நீ இன்னும் சின்ன பிள்ளை பிங்கி, இன்னும் பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. ஆ கரெக்டாக சொன்ன சின்ன பொண்ணு. அட என்ன இது, அழுகி போன தக்காளி பழம் மாதிரி ஆகி கிடக்குது மூஞ்சி. இந்த சின்ன பொண்ணு தான் ப்ரோ என்ன எட்டி உதச்சிட்டா. என்னதே ப்ரோவா? அக்கா நாங்கெல்லாம் டூ கே கிட்ஸ்க்கா, டூ கே கிட்ஸ் எல்லாம் இப்படி தான் கூப்பிட்டு போவோம். அதெல்லாம் ஒரு மண்ணு வேணா, என்னை லட்சுமின்னு கூப்பிட, இல்லை லட்சுமி அக்கான்னு கூப்பிட, அதான் நிறுத்திக்கோ. ப்ரோ கிரியோ அதெல்லாம் தேவையில்ல. ஓகே அக்கா, கொஞ்சம் நகர்ந்து உட்காரு, எனக்கும் கொஞ்சம் இடம் விடு. ஓகே அக்கா. ராணி குழு எடுக்கிறியா ராணி? அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கட்டிக்கலான்னு பார்க்குறேன். மாதம் மாதம் கட்டினா போதும் இல்லை, ஒரே முட்டை ஒரு ஒரு லட்சம் ரூபா கிடைக்கி. அதை எடுத்துகிட்டு போய் பூமாரிக்கு ஒரு பவுன்னால ஒரு பவுன் நகை வாங்கிக்கலாமான்னு பார்க்குறேன். இல்லைன்னா வேறு யாராவது குழு எடுத்து தர மாதிரி இருந்தால் ரெண்டு குழு வாங்கி செயின் கீது ஏதாவது வாங்கிக்கலாமான்னு பார்க்குறேன். நீ என்ன சொல்கிற? அட ஆமாக்கா, ராஜலட்சுமி எங்கிட்டையும் கேட்டா, நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன் பாருங்க. எடுத்துக்கலாங்க்கா, எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எடுத்தால் நானும் சந்தியாவுக்கு நகை வாங்கி போட்டிருப்பேன். நீங்கள் வேறு யார்ட்டையாவது குழு வாங்கி தராங்கன்னு கேட்டு பாருங்கள். நான் இந்த வசந்தி கிட்ட தான் கேட்கலான்ட்டு இருக்கேன், அவன் என்ன சொல்லுவான்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க. ம் சரி, அப்போ நான் உமாகிட்டையுமே சின்ன பொண்ணுகிட்டையும் கேட்டு பார்க்குறேன். சரிக்கா. உமா, சின்ன பொண்ணு யாராவது குழு கீது எடுக்கிறீங்களா? என்னை எடுத்தால் எனக்கு கொஞ்சம் வாங்கி தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வேணால் மாதம் மாதம் வட்டியை கட்டிக்கிறேன். உங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பூமாரிக்கு ஏதாவது நகை இது பண்ணலான்னு பார்க்குறேன். அக்கா நான் இப்போ எடுக்கலான்னு தாக்கா இருக்கேன். ஆனால் எடுத்து வந்துட்டு நான் ஒரு டீ கடையோ இல்லைனா ஆன்லைனில் அந்த ஜிமிக்கி கம்மல் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அந்த மாதிரி சாரீ பிஸ்னஸ் அதை அதாவது பண்ணலான்ட்டு இருக்கேங்க்கா. நீங்கள் வேணால் உமா கிட்ட கேளுங்க. உமா, நீ என்ன பண்ண போகிற? உனக்கு வேணுமா இல்லை தரியா?
ஆ நான் வேணா தரேங்க்கா, வச்சுக்கோங்க. மாதம் மாதம் நீங்களே வட்டி கட்டிக்கோங்க. ஆ சரி உமா. வசந்தி அக்கா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? வசந்தி எனக்கு தரேன்ட்டு இருக்கலாமா? ஆமாம்மா, நான் வட்டியை ராணி அக்கா கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ராணியை கோய் மாதம் மாதம் கரெக்டாக கட்டிடுங்க கோய். அதெல்லாம் கரெக்டாக கட்டிடுவேன் வசந்தி. ஏன் பிங்கி இந்த டோப்பாவை எங்கே பிங்கி வாங்கின? நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே. டோப்பாவா? அப்படியெல்லாம் இல்லை லட்சுமி அக்கா, இது என்னோட ஒரிஜினல் முடி, தேவையில்லாமல் பேசாதீங்க. லட்சுமி அக்கோய், நீங்கள் எப்படி டை அடிச்சுட்டு டை இல்லை இது என் ஒரிஜினல் முடியோட கலருங்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவளும் டோப்பா வச்சுட்டு இல்லைங்கிறா. ஏய் சின்ன பொண்ணு, அதான் சொல்கிறேன்லண்ணா, இது டோப்பா இல்லை ஒரிஜினல் ஹேர் தான். நீங்களாம் ஏன் இப்படி பேசுகிறீங்க? ச்சே, நான் வீட்டுக்கு போகிறேன். ஏன் சின்ன பொண்ணு பாவம் இல்லை அவளுமே? அவளுக்கெல்லாம் இதாக்கா கரெக்டு. அவளா பாவம், அந்த கிழவிங்கிட்ட எல்லாம் போய் எல்லா விஷயத்தையும் பற்ற வச்சுட்டு இருக்கிறா தெரியுமா? நீங்கள் அவளை நம்பி எதுவுமே சொல்லிடாதீங்க. இப்போ நான் வரையில தான் பார்த்தா வசந்தியோட மாமியார்கிட்டையும் அப்படி ஒரு பேச்சு, என்னத்தை தான் பேசுவாங்களோ. ஐயோ என்ன சொல்கிறீங்க? அப்போ நம்ம குழுவெடுத்து ராணியக்காட்ட கொடுக்குறதையுமே உமா உங்ககிட்ட கொடுக்குறதையும் போய் மாமியார்கிட்ட சொல்லிடுமோ? அப்படி சொன்னால் இந்த மாமியார் தைய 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 தையன்னு குதிக்குமே. என்ன வசந்தி சொல்கிற? நீ தருவேன்னு சொல்கிறத நம்பித்தான் நான் ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கேன். மொத்தமாக ஒரு பணம் கையில் வந்துச்சுன்னா ஒன்றா வா ஏதாவது வாங்கி போடலாம்னு. தர்றேங்க்கா, என் மாமியார் என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு தான் தருவேன், நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ம் சரிம்மா வசந்தி. சின்ன பொண்ணு, நீ ஏதோ பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்கிற, அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? எதுக்கும் நல்லா விசாரிச்சுட்டு காசு போடு. மாதம் மாதம் அப்புறம் வட்டி கட்டணும்ல, அப்புறம் உன் மாமியார்கிட்டையும் உன் புருஷன்கிட்டையும் தான் போய் நிற்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மறந்துடாத. நல்லா தெளிவாக யோசிச்சு பொறுமையாக முடிவிடு. அதெல்லாம் நல்லா யோசிச்சேங்க்கா. இப்போல்லாம் அதுதான் ட்ரெண்டிங். எல்லாம் ஆளுக்கு ஒரு சீலை கட்டிட்டு வந்துட்டு நின்றுட்டு இந்த சீலை எவ்வளோ இந்த சீலை எவ்வளோ, அது அதுக்கு ஜோதிகா மேம் இன்ஸ்பயர் சாரிங்கிறாங்க, அவங்க இன்ஸ்பயர் சாரிங்கிறாங்க, நீதா அம்பானி இன்ஸ்பயர் சாரிங்கிறாங்க. அப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே நல்லா டெவலப் ஆயிடுறாங்க. நம்மளும் ஒரு பத்து சாரி வாங்கி இப்போ ஐநூறுரூவா சாரின்னு வச்சுக்கோங்களேன், அது ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கக்கா. நம்ம ஒரு அறநூறு எழுநூறுவாய்க்கு விற்றா கூட கட்டணும்லக்கா. இது போக டெலிவரி சார்ஜ் வேறு அதிகமாக வாங்கிக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் சரிப்பட்டு வரும்க்கா. நம்மளும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணோம்னா டெவலப் ஆயிடலாம். இப்போ எல்லாருமே அதை தான் தொடங்குறாங்க. இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கூட ஆகலாம் சின்ன பொண்ணு. நீ இதை வாங்கி கொண்டு போய் கட்டி க கிளாஸ் சேர்ந்தேன்னு வச்சுக்கோவேன், எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மேக்கப் போட போட உனக்கு ஆள் வருவாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட் கிடைக்கிற காசு யாருக்குமே கிடைக்கிறதில்ல. சும்மா போட்டுட்டு போனால் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா இல்லாமல் மேக்கப்பே போடுறதில்ல. ஆனால் ஆமாங்க்கா, பத்தாததுக்கு இந்த ஃபுட் பிஸ்னஸ் அது வேறு செம்மையாக போகுது. பூண்டு மிளகு குழம்பு பூண்டு மிளகு குழம்பு ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, ஐயோ கை வலிக்குதே கால் வலிக்குதே அப்படின்னு சொல்கிறாங்கக்கா. ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணணுமாம்மா. ஐயோ எனக்கு அதெல்லாம் பார்த்தா சிரிப்பு சிரிப்பாக வருதுக்கா. இப்படி எல்லாமா நடக்குது? எப்படி அதை வாங்குறது? குழம்பு கூட வீட்டில் வைக்க மாட்டாங்களே என்ன? அந்த பூண்டு மிளகு குழம்பு என்ன அவ்வளோ பெரிய அதிசயமா என்ன? அக்கா நம்ம வைப்பங்க்கா, அவங்களாம் வைக்காம அவங்கக்கிட்ட வாங்குறாங்க. டேஸ்ட் அதிகமாக இருக்குமாமா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமாமா, சாப்பிட்டா சாப்பிட்டே இருப்பீங்களாமா, பாட்டில் பாட்டிலாக வாங்குறாங்களாமா. இதை மறந்துட்டியா உமா, ஹேர் ஆயில் பிஸ்னஸ்ஸு. இப்போ யூடியூப் வச்சுட்டுக்கா ஃபேமஸ் ஆயிடுறாங்கக்கா. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்டால் எப்படியே ஃபேமஸ் ஆயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ்னு ஆரம்பிக்கிறாங்க, பூரா ஹேர் ஆயில் பிஸ்னஸ் தான். அந்த மூலிகை போடுறேன், முயல் ரத்தம் இருக்குது, வேப்பந்தலை போடுறேன், கருவேப்பிலை தலை போடுறேன், வெட்டி வேர் போடுறேன்னு வந்துடுறாங்க. ஐம்பது ரூபா எண்ணெயாக்கா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. மனசாட்சியே இல்லாமல் இதெல்லாம் போடுறாங்களாமா கேட்டால். என்னத்தை தான் வாங்கி தேய்ச்சாலும் நம்ம சாப்பிட்றதுல தான் சின்ன பொண்ணு முடியெல்லாம் வளரும். அந்த ஆயில் எல்லாம் கேட்காது. அது கேட்குற மாதிரி இருக்கலாம், த முடி உதிராமல் இருக்கலாம். ஆனால் நம்ம சாப்பிட்றத பொறுத்து தான் நமக்கு முடி சத்து போகும், நல்லா வளரும் கரு கருன்னு. அதெல்லாம் சொன்னால் நம்மளை பைத்தியன்ட்டுருவாங்க ராணி. நம்ம என்னமோ அவங்க மேலே பொறாமப்படுற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுன்னு சொன்னால் புரியுது. ஆமாக்கா அதுவும் சரிதான். அட பேசிட்டே இருந்ததெல்லாம் மறந்துட்டேன் பார்த்தீங்களா. பூமாரியும் சந்தியாமும் வீட்டுக்கு வந்துட்டாங்கக்கா. ஏதோ மத்தியானமே காலேஜ் முடிஞ்சாமா. அவங்க வீட்டில் சாப்பாடு இருக்குதான்னு தெரியலன்னு சொல்லிட்டு என் வீட்லேயும் இருக்குது, ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்புறமேனா உன் வீட்டுக்கு போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டேங்க்கா. ஆ சரி ராணி, நான் எங்கள் வீட்லேயும் சாப்பாடெல்லாம் இல்லை, நான் ஒருத்தி தாங்கிறதுக்காக மத்தியானம் வந்து உப்புமா கீட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நீ அங்கேயே சாப்பிட சொல்லிட்டியா? சரி சரி. இந்த மாடு வேறு கன்று போட்டிருந்தது, அதுதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, நஞ்சு போடவே இல்லை, அதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மாடு கன்று போட்டிருக்குதாக்கா? அப்போ சீம்பால் கொடுக்குறீங்களா? ஆ அது வேணால் தர வசந்தி, வந்து வாங்கிக்கோ. ஆனால் கொஞ்சம் தான் தருவோம் பார்த்துக்கோ. பூ மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டா எனக்கு வேணும் அப்படின்னு. கொஞ்சமாக போதும்க்கா, எடுத்துகிட்டு வாங்க. இங்கேயே ஒரு அடுப்பு கூட்டி நம்மளே வேவிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சர்க்கரையும் கொஞ்சம் பாலுமே அது பாத்திரத்துலையும் எடுத்துகிட்டு வாங்க. அடுப்பை இங்கேயே கூட்டி நம்ம வே வேக வைக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரம் வேணும் சின்ன பொண்ணு. இட்லி பாத்திரத்துக்குள்ளே இதை வச்சிடலாம் பார்த்துக்கோ. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி வச்சிடணும். அந்த பாலில் சர்க்கரை, அப்புறம் ஏலக்காய் பொடிச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு கொஞ்சம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா கேக் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் சின்ன பொண்ணு. இதை விட நம்ம கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோ, மேலே அந்த கேரமல்னு ஏதோ சொல்கிறாங்கல்ல அது மாதிரி வருமாக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கே வந்துட்டு சந்தியா தான் சொல்லி கொடுத்தா. நான் முதல்ல அந்த பால் கோவாவாட்ட பொடிச்சு பொடிச்சு வருமில்ல, சும்மா போட்டு கிண்டி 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 அந்த மாதிரி தான் எடுப்பேன்.
இது இந்த வந்து சந்தியா தான் ஏதோ யூடியூப்பில் பார்த்துட்டு சொல்லி கொடுத்தா, சூப்பராக இருந்ததாக்கும். அப்புறம் என்ன லட்சுமியை கோய் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ராணி அக்கா பண்ணி கொடுத்துருவாங்க. இட்லி பாத்திரத்தை வேணால் நான் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றி இதெல்லாம் பண்ணி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரியா? ம் சரி சின்ன பொண்ணு, எடுத்துகிட்டு வரேன். ஆண்டி. ஆ சொல்லுமா, பார்த்து பேசிட்டீங்களா? ஆ பேசிட்டோம் ஆண்டி. நாங்கள் போயிட்டு நாளைக்கு ஈவினிங் வரவா? ம் சரிம்மா. போயிட்டு வரோம் ஆண்டி. போயிட்டு வரோம் ஆண்டி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அவன் இனிமேல் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான். சரிம்மா சோனி, பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ஓகேங்க ஆண்டி.
சரி ஆண்டி.
ஆமாம், எதுக்கு அவன் அவனை போட்டு அடிச்சிருப்பான்? அவன் சொன்ன காரணம்லாம் எனக்கு சரியாக வரல சோனி. இதில் ஏதோ வேறு ஏதோ காரணம் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கும் தாண்டி, அவன் ஏதோ மறைக்கிறான். ஆ sorry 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 Soni. Sam.
முதற்கனவே மறுபடியும் வந்தாய், நீ மறுபடியும் வந்தாய். ஊடல் வேண்டாம், ஓடல்கள் வேண்டாம், ஓசையோட நாதம் போல உயிரிலே உயிரிலே கலந்துவிடு. கண்ணீர் வேண்டாம், காயங்கள் வேண்டாம்.